கோவையில் ஜே.சி.ஐ. கோயம்புத்தூர் ஜெனித் நிறுவன தின விழா. ஆசிரிய துறையை ஊக்குவிக்கும் வகையில் ஆசிரியர்களுக்கு ஜெனித் நல்லாசான் விருது வழங்கி கௌரவிப்பு. இளம் தொழில் முனைவோர்களின் பன்முக திறமைகளை ஒருங்கிணைக்கும் விதமாக சர்வதேச அளவில் ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் எனும் ஜே.சி.ஐ. கோயம்புத்தூர் ஜெனித் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இவ்வமைப்பின் ஒரு சாப்டராக செயல்பட்டு வரும் ஜே.சி.ஐ. கோயம்புத்தூர் ஜெனித் அமைப்பினர் தொடர்ந்து பல்வேறு சமூகம் சார்ந்த நலப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக ஜே.சி.ஐ. கோயம்புத்தூர் ஜெனித் நிறுவன தினத்தை முன்னிட்டு பல்வேறு சாதனையாளர்களை உருவாக்கிய ஆசிரியர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஜெனித் நல்லாசான் விருது வழங்கும் விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது. ஜே.சி.ஐ. கோயம்புத்தூர் ஜெனித் சாப்டர் தலைவர் முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முதன்மை சிறப்பு விருந்தினராக பார்க் கல்வி குழுமங்களின் இயக்குநர் அனுஷா ரவி, சிறப்பு விருந்தினர் ஜே.சி.ஐ. இந்தியா தேசிய துணைத் தலைவர் அசோக் ஆர் பட் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் ஆகியோருக்கு ஜெனித் நல்லாசான் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முன்னதாக இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜே.சி.ஐ. கோயம்புத்தூர் ஜெனித் தலைவர் முரளிதரன், தொடர்ந்து இதுபோன்று சமூகம் சார்ந்த நலப்பணிகளை ஜெனித் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஜே.சி.ஐ. கோயம்புத்தூர் ஜெனித் சாப்டர் செயலாளர் சிந்து, ப்ராஜெக்ட் சேர்மன் பிரபு, துணைத் தலைவர் அரவிந்த் உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் முரளிதரன். நான் ஜேசிஐ கோயம்புத்தூர் ஜெனித்தோட சார்ட்டர்ட் பிரசிடென்ட். ஜேசிஐ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷ்னல் சொல்லுவோம். இதோட சாராம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது உலக தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். ஜேசிஐ கோயம்புத்தூர் ஜெனித் இதில் என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் பலாயிரக்கணக்கான தலைவரை நாங்கள் உருவாக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஜேசிஐ கோயம்புத்தூர் ஜெனித். இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணிருக்கோம். இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துட்ருக்கோம். Sports activities, community development activities, அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஆசிரியர்களை அங்கீகரிக்கும் விதமாக நல்லாசன் விருது அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறோம் சார். இதுதான் இதோட நாங்கள் ஜேசியில் என்ன பண்ணிட்டுருக்கோன்ற ஆக்டிவிட்டீஸுங்க.
எவ்வளோ ஆசிரியர்கள் எப்படி எந்த அளவுக்கு எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? மொத்தம் எத்தனை ஆசிரியர்கள் விருது கொடுக்குறீங்க இன்னைக்கு?
சார், இது வந்து நாங்கள் இந்த 2024ஆம் ஆண்டு எங்களோட அமைப்பு ஆரம்பிக்கும் போது ஆசிரியர்களை அங்கீகரிக்கணும்னு ஒரு பிளான் பண்ணோம். அதுக்காக எங்கள் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஆசிரியர்ஸ் வந்து more than 10 years experience, 10 to 15 years எக்ஸ்பீரியன்ஸில் இருக்க க்ரைட்டீரியா இருக்கக்கூடிய டீச்சர்ஸை ஃபில்டர் பண்ணி எடுக்கிறோம். இதில் கவர்மெண்ட், ப்ரைவேட் அண்ட் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்காங்க. இந்த அவார்டி நாமினிஸ் பண்ணிக்காங்க. நாங்கள் 10 பீப்புள் செலக்ட் பண்ணி அவார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி 10 ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். பர்டிகுலராக ஆசிரியரை செலக்ட் பண்ணி விருது கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு டாக்டர், இன்ஜினியர், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி நிறையா கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள் எல்லாருமே இருக்காங்க. எல்லா தலைவர்களையும் தேர்ந்தெடுத்து பார்க்கும்போது எல்லாரும் உருவாக்கப்பட்டது ஒரு ஆசிரியர்னால மட்டும்தான். ஸோ அதனால் நாங்கள் பர்டிகுலராக ஆசிரியரை தேர்ந்தெடுத்து ஆசிரியருக்கு விருது கொடுக்கணும். அதுக்கு தலைப்பு வந்து நல்லாசான் விருது அப்படின்னு கொடுத்துருக்குறோங்க.